ஏம்மா, இன்னைக்கு முனுசாமி ரெட்டியாரா. ஏம்மா, இன்னைக்கு பெத்த பிள்ளைங்க மூணு பேரும், ஓ எப்பா, எங்களை விட்டு போன இடம் ராஜனே ராஜனா. ஓ எப்பா, நீ பெத்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் என்ன பெத்தப்பா, இந்த பாவிங்க நாங்க பிறந்த வீடு பிறந்த வீடு தேடி வந்தோம். எப்பா, எங்க குறைய எங்க குறைய யாருக்கிட்ட, எங்க குறைய நாங்க யாருக்கிட்ட சொல்லுவோம்ப்பா? ஓ எப்போ, இந்த பாவிங்க இன்னைக்கு மனஞ்சடிது வந்த மகனா. எப்பா, இன்னைக்கு நாங்க கூந்தால விரிச்சு போட்ட எப்பா எப்பா, நீ பெத்த பொண்ணுங்க நாங்க கொடி வைய நடந்து வந்த மகனா. இன்னைக்கு நாங்க கொடி வைய வந்த மகனா, நீ பெத்த பொண்ணுங்க. ஓ என்ன பெத்த அப்பா அப்பா. எப்ப நீ பெத்த பொண்ணுங்க, நீ பெத்த பொண்ணுங்களுக்கு எனக்கு ஆதரவு சொல்லி யாரும் இல்லை, ஆதரவு சொல்லி யாரும் இல்லை. எப்ப உனக்கு பாடத்த மருமக்க மாருங்க, உனக்கு பாடெடுத்த மருமக்க மாருங்க. ஓ என்ன பெத்த எங்களை தேடி வந்த ராஜனே மாமா, எங்களை நடையா நடந்து தேடி வந்த இந்த வீட்டுக்கு இன்னைக்கு கட்டின்னு வந்த ராஜா ராஜா. ஐயா, நீ ஒண்ணு கொஞ்ச நாள் இல்லாத போட்டியே, நீ கட்டிய மனைவிக்கு என்ன சொல்லிட்டு போற? சிமா சிமா சிமா. ஐயா, நீ கட்டின மனைவிய யாருக்கிட்ட ஒப்படைச்சு போனடா?
ஓயா ஐயனே, என்ன கொண்ட ஒரு சாமியா. ஓயா சீமா, இந்த பொண்ணா பிறந்தா, இன்னைக்கு பொண்ணா பிறந்தமானா பொருளமானா ஒரு பூவுக்கு ஒரு பொட்டுக்கு தான் ஆசைப்படுவா. ஐயா, இன்னைக்கு என் தூரத்தை அண்ணன் மாற, என் தூரத்தை அண்ணன் மாற. இன்னைக்கு அம்மாவுக்கு அத்தோல ரொம்ப மாறணும். நான் தூக்கி எறிய போறேன், நான் தூக்கி எறிய போறேன். என் கூட பிறந்த அண்ணன் மாறு, அண்ணன் மாறு, தம்பி மாறு. இன்னைக்கு அக்காவுக்கு கோடிடா நாளைக்கு. இன்னைக்கு அத்தா விட்டு கோடிடும். இந்த மாலையை நான் தூக்கி எறிய போறேன். எப்போ நீங்க தூரமா நில்லுங்கணும். ஓ, என் கதத்தை அண்ணன் மாரே, அட என் கூட பிறந்த பரப்ப, இன்னைக்கு அக்கா முகத்தை வந்து பாருங்கடா ராஜா மாரே. என் கதத்தை அண்ணன் மாரே, அண்ணன் மாரே. என் கைத்து ரொம்ப மாலை நாளைக்கு ஒரு நாளைக்கு தான் நான் கைத்து ஏறிய போறேன்டா. அட என் கூட பிறந்த சீமா மாரே, நீங்க காதவை போய் நில்லுங்கடா. எப்போ எப்பா, இன்னைக்கு கள்ளி மரம் மேல ரெண்டு காக்கா கத்திச்சிடும், கத்திச்சிடும். இன்னைக்கு அந்த காக்காய ஒரு கல்லெடுத்து ஓட்டிருந்தா, எப்பா, இந்த வீட்டுக்கு ஒரு கஷ்டம் வந்து நேர்ந்திருக்கிறதோ என்ன பெத்த சீமா. எப்பா, இன்னைக்கு கோயில் மலை மேல, இன்னைக்கு கோயில் மலை மேல என்ன கொண்ட சீமா, அங்க கூவுது கூவுது நாலு காக்கா. ஒரு கோல் எடுத்து ஓட்டிருந்தா, ஏம்மா, ஒரு கோல் எடுத்து ஓட்டிருந்தா, ஓட்டிருந்தா இந்த குடும்பம் வந்து நேர்ந்திருக்காது, இடமா குடும்பம் வந்து நேர்ந்திருக்காதா? முடியல, ஒண்ணும் முடியல உடம்பு. அண்ணா.
முனிசாமி, இந்த முனிசாமி ரெட்டியார் தன்னுடைய பெத்த பிள்ளைங்களை விட்டு, கட்டிய மனைவி விட்டு, இன்னும் அதாவது என்ன மருமக்குமார் என்ன அவங்க தான் இந்த நாள்ல பாடம் எடுக்க முடியும். பெத்த பொண்ணுங்க தொலைவா தான் இருப்பாங்க. அப்படி பெத்த வந்த மருமக்குமார்கள் அவங்கெல்லாம் வந்து பாடம் எடுத்து இந்த நாளிலே ஐயாவை கரை சேர்க்க வேண்டும் என்று 16 நாட்களாக துக்கப்பட்டு துயரப்பட்டு பெத்த பிள்ளைங்களெல்லாம், அப்பா இன்னும் கொஞ்ச நாள் இருக்க கூடாதா? இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா எங்களுக்கு ஒத்த வசதி இருக்குமே. அப்படி அது மட்டும் கிடையாது ஐயா. அப்படி சொல்லி ஏன்னா ஆயிரம் இருந்தாலும் பெத்த பாசங்கள் விட்டு போகாது அப்படி சொல்லி அழுது கண்ணீர் விட்டு பெத்த பொண்ணுங்க, அப்பா ஆயிரம் இருந்தாலும் எங்க அம்மாவுக்கு தெரியாது கூட ஒரு அஞ்சோ பத்தோ இந்த பொண்ணுங்களுக்கு கொடுப்பே, அண்ணன் தம்பிகளுக்கு அவங்களுக்கு தெரியாத கொடுப்பேப்பா, என் பாசமானப்பா இன்னைக்கோட நாங்க கடிச்சா மறந்து போயிட போறோமேடா. எப்போ நீ பெத்த மக்க தலைவாசல் வந்து நிக்குதடா. என்ன பெத்த சிமான சிமான எப்போ எங்க குறைய நாங்க மடியில் கட்டி வந்து இந்த வாசல்ல நிக்கிறோம். எங்க குறைய பாருடும், எங்க குறைய பாருடும். எப்ப நீ பணத்தின் இடத்தெல்லாம் இந்த பாவிங்க நாங்க தேடுறேன்டா. பொண்ணுங்களா மருமக்க மாறு, பிள்ளைகளா பேர பேத்தி மாறா நாங்க தேடுறோமே. நீ பணத்தை இடத்தை அந்த பாவிங்க தேடுறோம். 16 நாளா எங்க கண்ணுக்கே தான் தெரியலடா. எப்பா இன்னைக்கு பெத்த பிள்ளை ஏய் மேல எப்போ எனக்கு யாருப்பா தருவே, எனக்கு யாருப்பா தருவே? என்ன பெத்த சீமா எங்களுக்கு இனிமேல் பட்டு யார் ஆதரவு? எப்பா நீ இருந்த ஒரு ஆதரவு நாங்க வளர்ந்துட்டேன்டா. நீ இருக்கிற ஒரு தைரியம், இந்த தைரியத்தை நாங்க பெருசு பண்ணி நாங்க இதுவரை வந்துட்டோம். எப்பா இனிமேல் பட்டா எங்க அப்பா காசு எங்களுக்கு தெரியும். எப்போ அப்படி சொல்லி மனசு சஞ்சலமா இருக்கிறது. அது மட்டும் கிடையாது. இங்க இந்த முனிசேவி அம்மா அவர் வீட்டுல கூட.